பரதன் இதெல்லாம் அனுபவிப்பானோன்னு நினைச்சுட்டு, ஆனா பரதன் சொல்லிட்டான், இது எதுவுமே எங்களுக்கு வேண்டாம், அப்சரஸ்திரிகள்லாம் நீங்க உங்க லோகத்துக்கு போங்க அப்படின்னு விட்டான். அவன் என்ன பண்ணினான்னா, அந்த சிம்மாசனத்துல ராமரும் சீதையும் உட்கார்ந்து இருக்கிறதா பாவிச்சு சத்ருகன் எதுக்கு சொல்ல வரேன்னா, உத்தமமான ஒரு சாதுவை பிடிச்சுன்னு அந்த சத்சங்கத்துக்கு வந்துட்டோம்னா நம்ம குணங்களால நம்ம கீழே போனாலும் அந்த சாது என்ன பண்ணுவார்னா, அந்த உத்தம குரு என்ன பண்ணுவார்னா, நம்மள பகவான்கிட்ட கொண்டு சேர்க்கிற பரியந்தம் ஓய்வெடுக்க மாட்டார். அவர் தூங்கி போயிட்டு நீங்களாம் எல்லாரையும் எழுப்பினா, அவ்வளவு பேர் எழுந்துண்டா, மந்தாகினியில ஸ்நானம் பண்ணினா அத்தனை பேர் கிடுகிடுன்னு கிளம்புறா. ஏன்னா கொஞ்சம் வயிற்றுக்குள்ள ஆகாரம் எடுத்தனா இந்திரியங்கள்லாம் தலை தூக்க ஆரம்பிச்சிடும் இல்லையா? அப்ப ஒரு கிளாரியன் கால் குரு தான் கொடுப்பார், டேய் நீ தூங்கின்னு இருக்காது எழுந்துரு அப்படின்னு. அப்படி ஒரு குருவை பார்த்துள்ளோம் அப்படின்னு தெரியுது. இதுல சாப்பாட்டு ராமனா இருந்தாலும் ராமச்சந்திரமூர்த்தியே பார்த்துடலாம். ஏன்னா குரு கிருப்பை சத்தியமங்க. பரதனை பிடிச்சுட்டு போனா, தெய்வத்தை பிடிச்சுட்டு போனோம்னு போனா தெய்வம் போக்கு காமிச்சுன்னு ஏமாத்திட்டு போயிடுத்து. ஆனா ஒரு குருவை பிடிச்சுட்டு போனா அந்த குரு